புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரையும் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
வணக்கம் தரகரே, வாங்க.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ கொடுங்க அம்மா.
இருங்க, டீ வைக்கிறேன்.
இல்லை வேண்டாங்கம்மா, இப்போ தான் நான் வரும்போது குடித்தேன். அப்புறம் உங்கள் பொண்ணு செல்வி எப்படி இருக்குங்க? படிப்பெல்லாம் முடிஞ்சதுங்களா?
ஆ, செல்வி இப்போ வேலைக்கு போயிட்டுருக்குங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க தரகரே, செல்விக்கு கல்யாணம் பண்ணுற நேரம் வந்தாச்சு. நல்ல மாப்பிள்ளையாக இருந்தால் பார்க்குறீங்களா? அதுக்காகத்தான் உங்களை வர சொன்னேன்.
பார்த்து சொல்கிறேம்மா. செல்வி ஜாதகம் இருந்தால் கொடுங்க.
இந்தாங்க ஜாதகம்.
செல்விக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதேம்மா.
அப்படிங்களா?
ஆமாம்மா. அப்பன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற மாப்பிள்ளையை தான் பார்க்கணும். கொஞ்சம் லேட் ஆகுமேம்மா.
அப்படிங்களா? சரி பரவாயில்ல, பாருங்க.
பார்த்து சொல்கிறேம்மா. சரி, நான் கிளம்பட்டுங்களா?
சரிங்க தரகரே, மாப்பிள்ளை கிடைச்சா ஃபோன் பண்ணுங்க.
சரிங்கம்மா, நான் வர்றேன்.
ஆ போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ஹலோ, தரகருங்களா? நான் செல்வியோட அம்மா பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா.
நம்ம செல்விக்கு ஏதாவது வரன் கிடைச்சதா?
இல்லைம்மா, இன்னும் கிடைக்கல. வரன் அமைஞ்சா நானே சொல்கிறேன்.
சரிங்க தரகர்.
ச்சே, பாவம், அவங்களுக்கு இன்னும் வரன் அமைய மாட்டேங்குது.
யாருங்க தரகரே?
செவ்வாய் தோஷத்தில் ஒரு பொண்ணுப்பா, முப்பத்தாறு வயசாகுது. நல்ல பொண்ணு தான், இன்னும் வரன் கிடைக்கல.
செவ்வாய் தோஷமா? பொண்ணு பேர் என்ன?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க? ஊர் பேரெல்லாம் சொன்னால் நீங்கள் போய் பார்த்தா எனக்கு சிக்கலாயிடும். உங்களுக்கே ராகு கேது. உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தால் நானே சொல்லுவேன்.
சரிங்களா?
சரிங்க தரகரே, அதுவும் சரிதான்.
அப்போ நான் புறப்படட்டுங்களா?
சரிங்க தரகரே.
சரிங்க.
இல்லைடா, நான் வேணா அவங்ககிட்ட பேசி பார்க்குறேன். ஒரு நிமிஷம் இரு, கூப்பிட்றேன். நீயா?
இளங்கோ, நீங்கள் எப்படி இங்கே?
ஒளியைத் தொலைத்த நிலவாய் ஆனேன் உயிரே உன்னை பிரிந்ததாலே.
இதை பாருங்க, வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்காங்க. சீக்கிரமாக உங்கள் வீட்டில் சொல்லி பொண்ணு கேட்க வாங்க.
ஏய், கொஞ்ச நாள் பொறு, வீட்டில் சொல்லி வர சொல்கிறேன். அப்பாவும் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்காரு.
சரி. அம்மா, யாரோ வந்திருக்காங்க.
வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம்மா.
அம்மா, சேர் எடுத்து போடுமா.
இருங்க, சேர் கொண்டு வரேன்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அம்மா, இது என் மிஸ்ஸஸ்ங்க, என் பொண்ணுங்க, என் மகன்.
வணக்கங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பையனும் உங்கள் பொண்ணும் விரும்புகிறாங்க. நம்ம கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்ன்ட்டு வந்தோம்.
நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. பையன் கம்பெனியில் பிஎம்மாக இருக்கான். மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறான். அது போக வீடு நிலமும் எங்களுக்கு இருக்குது.
உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வந்தால் நல்லா பார்த்துக்குவோம்.
இதில் யோசிக்க என்ன இருக்குது? பிள்ளைங்களை நாம தானே சேர்த்து வைக்கணும்.
அதுக்காக இல்லைங்க, பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு.
அப்படியா? என் பையனை கூட பரிகார செவ்வாயின்னு அவன் சின்ன வயசாக இருக்கும்போது சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் பார்க்கல.
உங்களுக்கு இன்னும் தயக்கம் இருந்தால் உங்கள் பொண்ணோட ஜாதகத்தையும் எங்கள் பையனோட ஜாதகத்தையும் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்க்கலாம். என்ன சொல்கிறீங்க?
சரி, எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் பக்கத்தில் இருக்காரு, அங்கே போய் பார்க்கலாம். ஒத்து வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
சரிங்க, அப்படியே பண்ணிடலாம். சரி வாங்க போகலாம்.
செல்வி, நீ ஆஃபீஸ்க்கு லீவு சொல்லிடு.
சரிம்மா. ஹலோ சார், வணக்கம் சார். இன்றைக்கி ஒரு நாள் லீவ் வேணும்.
ஏம்மா, என்ன விஷயம்?
கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்காக வெளியே போகணும் சார்.
ஓகே, சரிம்மா, நாளைக்கு வந்துடு.
சரிங்க சார்.
வணக்கம் சாமி.
வணக்கம்மா, உட்காருங்க. விஷயத்தை சொல்லுங்கம்மா.
சாமி, எங்கள் பொண்ணு செல்விக்கு ஒரு வரன் கிடச்சிருக்கு. பொண்ணு ஜாதகத்தையும் பையன் ஜாதகத்தையும் பார்த்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பார்த்துடலாம்மா, ஜாதகத்தை கொடுங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. பொண்ணுக்கு ஏழில் செவ்வாய் இருக்குமா. ஒன்று ரெண்டு ரெண்டில் ராகு, ரெண்டில் ராகு இருக்குமா. பையனோட ஜாதகத்தில் ரெண்டில் ராகு கேது இருக்குமா.
அப்படிங்களா சாமி?
ஆமாம்மா.
ரெண்டு பேரும் சேர ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
எதுவுமே இல்லை. இந்த ரெண்டு ஜாதகம் ஒன்று ஒன்று ஒட்டவே ஒட்டாது, சேரவே சேராது. செவ்வாய் இருக்கிற ஜாதகத்துக்கு செவ்வாயில் தான் வரன் பார்க்க முடியும்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியுங்க சாமி, இருந்தாலும் ஏதாவது வழி இருக்குமான்னு கேட்டோம்.
வேற எந்த வழியும் இல்லை. அதையும் மீறி இந்த ரெண்டு பேரையும் சேர்த்தி வச்சிங்கன்னா பையனோட அப்பா அம்மாவுக்கு பாதிப்பு இருக்குது. மேலும் அவங்களும் ஒன்றா இருக்க மாட்டாங்க.
சரிங்க சாமி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க வாங்க. சரிங்க, வாங்க வாங்க.
ஜாதகம் இப்படி இருக்கும்போது அதையும் மீறி நாம் சேர்ந்து மற்றவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறத விட நாம் பிரிஞ்சுக்கலாம். நீ என்ன சொல்கிற செல்வி?
என்னை பிரிஞ்சு உன்னால் இருக்க முடியுமா?
சிரமந்தான், இருந்தாலும் வேற வழி இல்லை, இருந்து தான் ஆகணும்.
ஒளியை தொலைத்த நிலவாய் ஆனேன், உயிரே உன்னை பிரிந்ததாலே. விழியை காக்கும் இமையே உன்னை இழந்ததாலே குருடன் ஆனேன்.
இத்தனை வருஷம் எங்க இருந்த? உன்னை எங்கெங்கோ தேடிட்டு இருந்த, கண்டே பிடிக்க முடியல. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வீட்டுக்காரர் என்ன பண்றார்? குழந்தை இருக்கா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
அப்படியா? எனக்கும் தான் என்ன கல்யாணம் ஆகலை.
ஏன்?
ஏன்னா ஜாதக பிரச்சனை தான். நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சது ரொம்ப தப்பாக போச்சு. இந்த மூட நம்பிக்கையை நம்பி நம்ம வாழ்க்கையே வீணாக்கிட்டோமேன்னு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். கடைசியாக உன்னை எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு உனக்கு கல்யாணம் இருக்குமோன்னு இருந்துட்டேன். சரி, இப்போவும் ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறமும் நாம் ஏன் ஒன்றா சேர்ந்து வாழக்கூடாது?
ஒளியில் நிறைந்த உலகம் கண்டேன் உயிரே உன்னை பார்த்த பின்னே. வலிகள் எல்லாம் பூவாய் உணர்வேன் வாழ்வில் உன்னை சேர்ந்த பின்னே. சிறையாய் வாழ்ந்த வாழ்க்கை போதும், சிறையாய் வாழ்ந்த வாழ்க்கை போதும், சிறகாய் வந்திடு பறவை ஆவோம். கரையே இல்லா அன்பு கடலின் ஆழம் சென்று காதல் வளர்ப்போம். கரையே இல்லா அன்பு கடலின் ஆழம் சென்று காதல் வளர்ப்போம். ஒளியில் நிறைந்த உலகம் கண்டேன் உயிரே உன்னை பார்த்த பின்னே. வலிகள் எல்லாம் பூவாய் உணர்வேன் வாழ்வில் உன்னை சேர்ந்த பின்னே.